அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்து வள்ளல் மலரடி வாழ்க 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 வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன். இதில் இன்னொரு மரம் உச்சிஷ்ட கணபதி பற்றி இன்னொரு அதாவது ஒரு ரொம்ப ரொம்ப கெடுபிடி, ரொம்ப இதெல்லாம் இது கிடையாது. சாதாரணமாக எல்லாருமே பண்ணலாம். அதாவது பாமர சாதாரண முறை பெண்கள் கூட இதை பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து ரொம்ப எளிமையான முறை. இதுக்கு வந்து மந்திரம், இது வந்து மந்திரம் என்னன்னு இதெல்லாம் மந்திரம் சொல்லுவோம். ஓம் ஆம் யட்சபுருஷாய திராம் த்ரேம் த்ரூம் உச்சிஷ்ட கணேசாய ஹும்பட் சுவாகா. இதான் மந்திரம். ஒரு பெரிய மந்திரம்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிள், ரொம்ப எளிமையான மந்திரம். ஓம் ஆம் யட்சபுருஷாய திராம் த்ரீம் த்ரூம் உச்சிஷ்ட கணேசாய ஹும்பட் சுவாகா. இதான் இது. அதை கீழே இருக்க யந்திரம் கொடுத்துக்கிறோம் பாருங்கள். இதை வந்து முறையாக பூஜை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை உடனே சித்தி ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணால் சித்தி ஆகும்? இச்சா பத்தின்னு ஒன்று இருக்கணும். இச்சா பத்தினா புளி காரம் உப்புலாம் கம்மியாக இருக்கணும். அதுக்கு பேர் இச்சா பத்தின்னு பேர். புளி ரொம்ப சேர்த்துக்கூடாது, புளியை சுட்டு போட்டுக்கணும், உப்பை வறுத்து போட்டுக்கணும், மிளகாயை வறுத்து போட்டு எண்ணெயில் வறுத்து போட்டு ரொம்ப காரம் இருக்கக்கூடாது. இதை வந்து இச்சா பத்து காரம் உப்பு கூடாது. இந்த மாதிரி இருந்து சாப்பாடு இதே மாதிரி ஆகாரம் சாப்பிடணும். இது நான் சொல்கிற மாதிரி புரிஞ்சுங்க. இச்சா பத்தின்றது மறுபடியும் சொல்கிறேன், புளி காரம் உப்பு கூடாது, சுத்த சைவம், புரியுதா? இந்த மாதிரி இருந்து இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு வளர்பிற சதுர்த்தியாக இருக்கணும், மக நட்சத்திரமாக இருக்கணும். அன்னைக்கு மூலிகையில் வந்து வெள்ளை அருகுன்னு ஒன்று இருக்குது. விநாயகர் உகந்த மூலிகை ஒரு 5 மூலிகை மெயின். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, வெள்ளை எருக்க, அருகம்புல், வெள்ளை எருக்க, அருகம்புல், வெள்ளை அருகுன்னு ஒன்று இருக்குது. வலம்புரிக்காய், இடம்புரிக்காய், இது வஞ்சி வந்து விநாயகருக்கு முக்கியமான மூலிகை, விநாயகருக்கு உகந்த மூலிகை. அதில் இந்த வெள்ளை அருகுன்னு ஒன்று வந்து எல்லா வைத்தியத்திலும் சேராகுது. அதான் பாம்பு கடி கொடுக்கலாம், அதாவது மாத பிறவிட வந்தவங்களுக்கு கொடுக்கலாம், மாத சரியாக வரலாம் கூட வெள்ளப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம். அது ஒரு பவர்ஃபுல்லான மூலிகை. அதை வாங்கி அதை வந்து மூலிகை எடுத்துகிட்டு வந்து ஒன்றும் இல்லை, பெரிய சாப்பிட்னா நீக்கல போனால் கையில் விபூதி தடவின்னு பிடுங்கணும். அந்த மூலிகை அப்படியே பிடுங்கக்கூடாது. கையில் விபூதியை தடவின்னு நகம்படாத நல்லா ஏற பூடி பிடுங்கிறது நிழல் படமாக காய வச்சு பவுடர் ஆக்கி, இல்லை பவுடரு விற்கிது, இல்லை பவுடர் எங்களை கேட்டாலும் நாங்கள் தரோம், நாங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிறோம். இருந்தாலும் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய கடமை சொல்லிடுறேன். அந்த வெள்ளருக்கு பொடி பண்ணி பசு பண்ணி வச்சுக்கின்னு காலை மாலை தேனில் சாப்பிடணும். சாப்பிட்டுக்கணும்னா உடனே இந்த விநாயகர் சித்தியாகும். இந்த உச்சிஷ்ட கணபதி உடனே சித்தியாகும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் மறிக்கொழுந்து வச்சு பூஜை பண்ணணும், அர்ச்சனை பண்ணணும். மறிக்கொழுந்து அர்ச்சனை செய்து அந்த மறிக்கொழுந்தை பணப்பெட்டியில் வைக்க பணம் பெருகும். எப்பேர் தரித்திரம் வந்தாலும் செத்தான். இதை நான் சொல்ல, மறிக்கொழுந்தை வாங்கி அர்ச்சனை பண்ணணும். வாங்கிட்டு அந்த பணப்பெட்டியில் வைக்கணும். புரியுதா? இது எப்போ பண்ணணும்னா வளர்பிற சதுர்த்தி, சித்த யோகம், மக நட்சத்திரம், அந்த பூஜை ஆரம்பிக்கணும். அன்று இந்த பூஜை ஆரம்பிக்கணும். நல்லா கவனிக்கணும். மறிக்கொழுந்து வாங்கி அதை வந்து இந்த உச்சிஷ்ட கணபதிக்கு இந்த எந்திரம் இருக்குது, இந்த எந்திரத்தையே போட்டு தரோம். இதில் வச்சு அர்ச்சனை பண்ணி இந்த இது 1008 108 மொத்தம் வந்து இது 16,000 சொல்லணும், 16,000 முறை சொல்லணும் இந்த மந்திரத்தை சொல்லி இந்த மறிக்கொழுந்த பணப்பெட்டியில் வச்சுன்னா பணம் எங்கே இருந்தாலும் எப்படியாவது அன்றைய உனக்கு டெய்லி செலவுக்கு பணம் வந்துக்கினே இருக்கும். அது யார் கொடுக்குறாங்க, எப்படி வருதெல்லாம் தெரியாது. சரி, இதை எந்த நாளில் செய்யணும் அப்படின்னா வளர்பிற சதுர்த்தியாக இருக்கணும். வளர்பிற சதுர்த்தி, சித்தி யோகம் கூடிய மக நட்சத்திரமாக இருக்கணும். அந்த பூஜை பண்ணும்போது சொல்கிறேன், மக நட்சத்திரம் இந்த கூடிய நாள் இந்த பூஜையை ஆரம்பித்து செஞ்சுன்னா கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு 48 48 96 நாள் இந்த பூஜையை பண்ணினா எப்பேர் கொண்ட கஷ்டம் தரித்திரமாகிறவனு கூட வந்துடும். இது வந்து இந்த மாதிரி சொல்லி அடியன் கண்ட உண்மை. இந்த பூஜையை பெண், ஆண், பெண், சிறுவர் கூட யாரும் பண்ணலாம், சின்ன பசங்க கூட பண்ணலாம். இதை இதுக்கு ஒரு விதிவிலக்கு கட்டுப்பாடெல்லாம் கிடையாது. புரியுதா? இத்தையே இதே உச்சிஷ்ட கணபதிக்கு தாமரை கிழங்கு இருக்கு, சிவப்பு தாமரை கிழங்கு இருக்குது தெரியுமா? அந்த குளத்துல போனால் அங்கே குளத்துல சிவப்பு தாமரை கிழங்கு இருக்குது. அந்த கிழங்கு எடுத்தாந்து காய வச்சு நிழலில் பொடி பண்ணி அதுவும் கூட ஜவ்வாது சேர்த்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அதில் அர்ச்சனை பண்ணி, புரியுதா? அதில் அந்த அந்த தாமரை இதில் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை நெத்தியில் இட்டு போனால் பண வசியம் ஆகும். நீ எப்பேர் கொண்ட இடத்த போட்டாலும் பணம் இல்லைன்ற வராதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, இந்த குறி சொல்லணும், அருள் வாக்கு சொல்லணும் அப்படின்றவங்க இதே உச்சிஷ்ட கணபதியை நல்ல மஞ்சள், குழி மஞ்சள் இருக்கும், நல்லா பெரிய கிழங்கா இருக்கும். அது யாராவது சின்னதாக செய்யணும். இந்த கணபதியை ஒரே கணபதி மட்டும் போதும். அப்படியே அந்த உஞ்சி மஞ்சள்லேயே கணபதி மாதிரி சின்னதாக ஆசாரிங்க நிறைய பேர் செஞ்சு கொடுக்குறாங்க. உங்களுக்கு முடியல எங்கிட்ட கொடுங்க, நாங்கள் பண்ணித்தரோம். எங்களுக்கு வேணும்னு சொன்னால் நாங்கள் பண்ணித்தரோம். மஞ்சள் அபிஷேகம் பண்ணி தேன் வாங்கி தேன் வாங்கிட்டு மாதுளம்பழத்தை வாங்கி உடைச்சி ஒரு பவுலில் போட்டு தேனை ஊற்றிட்டு, புரியுதா? அந்த தேனை தொட்டு அந்த மோதிர விரலால் தொட்டு அந்த உச்சிஷ்ட கணபதி மஞ்சள் விநாயகர் இல்லை, அந்த மஞ்சள் விநாயகருக்கு கிட்டத்தட்ட 10,000 முறை ஜபம் பண்ணால் அருள்வாக்கு சொல்லலாம். இந்த மாதுளை விரலை தொட்டு அந்த தேனை தொட்டு அந்த உச்சியில் வைக்கணும். ஒரு ஒரு தரமும் தொட்டு தொட்டு வைக்கணும். ஒரு மந்திரம் முடிஞ்சதா ஒரு தரம், ஒரு மந்திரம் முடிஞ்சா ஒரு தரம், ஒரு தரம் சொன்னியா ஓம் யட்சபுருஷாய திராம் த்ரீம் உச்சிஷ்ட கணேசாய ஹும்பட் சோகம், ஓம் ஆம் யட்சபுருஷாய திராம் த்ரீம் உச்சிஷ்ட கணேசாய ஹும்பட், இந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு ஒரு சொட்டு அதில் வைக்கணும். வச்சுட்டு சொல்லிட்டு அருளை இந்த அருள்வாக்கு சொல்கிறவங்க தொடர்ந்து சொல்லிட்டு வா, உடனே உங்களுக்கு அருள்வாக்கு கிடைக்கும். ரெண்டாவது, மகப்பேறு இல்லாதவங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு இதே உச்சிஷ்ட கணபதியை, புரியுதா, இழந்த தழை இருக்குது, இழந்தந்தழைன்னு ஒன்று இருக்குது. அதை வாங்கி அதை பறிச்சுட்டு வந்து மாதப்பிடப்பட வந்த வர நாள்லேருந்து 3 நாளுக்கு தொடர்ச்சியாக வரும். 3 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிடணும். அந்த இழந்தந்தழையை நல்லா ஒட்ட ஒட்ட அரைச்சி ஒரு 7 பல்லு பூண்டு, 7 மிளகு, 7 ஏலக்காய், 7 கிராம்பு, 7 வசம்பு, 7 அதிமதுரம் துண்டு, சின்ன சின்னதாக நான் சொல்கிறது 7 கணக்கு பண்ணி வச்சு நல்லா ஒட்ட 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 வச்சு அரைச்சி உள்ளுக்கு அந்த மாத பிறவிட வந்த வாரம் சாப்பிடு. இல்லை உங்களுக்கு அதெல்லாம் சேகரம் பண்ண முடியல, எங்கெங்கே நாங்கள்லாம் போக முடியும் அதெல்லாம் சேகரம் பண்ணால் 3 3 வேளை இழந்தான், பூண்டு, மிளகு போதும். இது மட்டும் நல்லா ஒட்ட ஒட்ட அரைச்சி நல்லா ஒரு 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 அதாவது எலுமிச்சங்காய் சைஸ் உருட்டி உள்ளுக்கு சாப்பிடணும். இதை தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க, கர்ப்பப்பை சுத்தமாகும். உடலில் கர்ப்பப்பையில் சுத்தமான உடனே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிட்டும். ரெண்டாவது, உச்சிஷ்ட கணபதி ஒரு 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 சதுரத்துலையும் விரதம் இருக்கணும். உச்சிஷ்ட கணபதி பண்ணால் அந்த விரதம் ஃபுல்லாக நீங்கள் நேரம் சாப்பிட வந்து போட்டு அதாவது தண்ணி ஆகாரம் தான் சாப்பிடணும். மோர், அதாவது ஜூஸ் கீஸ் சாப்பிட்டு, இளநீர் ஏதாவது சாப்பிட்டு, மோர் கீஸ் சாப்பிட்டு மறுபடியும் இச்சாப்பத்தின்னு சொல்லி தயவுசெய்து புரிஞ்சிங்கன்னா இந்த கணபதி சொல்லி இச்சாப்பத்தின்னு நான் திருப்பி திருப்பி சொல்கிறது. இச்சாப்பத்தியம் என்பது புளியை சுடணும், சுட்டு அதை குழம்புல சேர்த்துக்கணும், உப்பை வறுக்கணும், மிளகாயை வறுத்துக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோ. மிளகாயை வறுத்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி இதெல்லாம் சேர்த்து திட்டமான காரத்தில் வச்சு சாப்பிடணுமே தவிர இச்சாப்பத்தியம் என்பது ரொம்ப கடுமையான விரதம். இப்படி இருந்தால் இந்த உச்சிஷ்ட கணபதி சீக்கிரம் சித்தி ஆகும். இதில் கிட்டத்தட்ட என்கிட்ட தீட்சை வாங்கினவங்க ஒரு மூணு பெண்களுக்கு அந்த மாதிரி தீட்சை பண்ணி இன்றைக்கி யாருமே நல்லா கவர்மெண்ட் போஸ்ட் நல்லா இருக்காங்க. புரியுதா? இதை வாங்கினவங்களுக்கு நல்லாவே இருக்காங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்களும் இந்த யூடியூப் பார்க்குறவங்க தயவு செய்து பார்த்துட்டு நீங்கள் முதல்ல வந்து ஃபோன் பண்ணி எங்களுக்கு உங்கள் டவுட்டு கிளியர் பண்ணிங்க ஐயா. டவுட்டு கிளியர் பண்ணி அப்போ நீங்கள் எது வேணாலும் பண்ணிங்க. அது இல்லாத சும்மா நான் சொல்கிறத வச்சு நீங்கள் அப்படியே உடனே உடனே நீ ஏதாவது பண்ணினா நடக்கலைன்னா அப்புறம் வந்து நீ தானே சொன்னேன்னு வந்துடும். அதனால் நான் சொல்கிறத பண்ணிங்க. இது எந்திரம் அதை அனுப்பிச்சிக்கிற அந்த கூடிய மந்திரமாக அதிலேயே இருக்கும். சிம்பிளான மந்திரம், பெரிய மந்திரமே கிடையாது.
புரியுதா? இதை மட்டும் சொல்லிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் சொல்ல, வேற எதுக்கு வேற எதை சாபம் எதுவுமே கிடையாது இதுக்கு. இதை தொடர்ந்து பண்ணலாம். ஒன்று மட்டும் உறுதி, இச்சா பற்றியும் இருக்கணும், கடலில் குளிக்கணும். எந்த சாமி சித்தி பண்ணாலும் கடலில் குளிச்சிடணும். அப்படி முடியல, நான் கடலுக்கு போக முடியலன்னா வீட்லேயே ஒரு அண்டாவில் தண்ணி வச்சு ஒரு புடி உப்பு இலை போட்டு ஒரு 10 வில்வ இலை, ஒரு புடி அரும்புல்ல, ஒரு புடி வேப்ப இலை போட்டு முதல் அன்னைக்கு வச்சிடு. மறுநாள் குளி, கடலில் காசியில் குளிச்ச சமம். அதனால் இதை அது மாதிரி குளித்து நீங்கள் இந்த உச்சி மறாவது இந்த உச்சிஷ்ட கணபதி, அதாவது இதுக்கு வந்து வருமானம் அதாவது கெட்ட ஏதாவது காசு கம்மி. இதுக்கெல்லாம் 5000, அதெல்லாம் 5000 10,000 ஆகும். இதை சாதா ஒரு 3000 இருந்தாலே போதும். இதுக்கு அதிகம் வேண்டியதில்லை. ஒரு 3000 3500 ரூபாய் இருந்தாலே இந்த உச்சிஷ்ட கணபதி தீட்சை வாங்குறதுக்கு இது கொடுப்போம். நீங்களும் பண்ணலாம். பண்ணி இந்த உலகத்தில் பெருவாழ் வாழ இறைவன் அருளாலே, எங்கள் அப்பன் சிவனான் அருளாலே உங்களை எல்லோருக்கும் இந்த உச்சிஷ்ட கணபதி சித்தியாகும்படி மனசார வேண்டிக் கொள்கிறோம். ஓம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.